அனாமிகா வருமா வராதாக்கா? அதான் எனக்கும் தெரியல. இல்லை, அனாமிகா கூட பரவாயில்ல, அவ வேலை இருக்கும். இந்த பிரதீப் வராமல் இருக்க மாட்டா. அப்படியே நான் சொன்னேனே, வரவே இல்லை. எனக்கும் அப்படித்தான் சிஸ்டர் ஆனது. அப்புறம் திரும்ப கட் பண்ணிட்டு திரும்ப போட்டு இப்போ வேற லெவல், வேற லெவல். அப்படியா? சூப்பர். நான் வந்து கமெண்ட்ஸ் போட்டேன், நீங்கள் படிக்கலை. அப்புறம் மௌன விரதமான்னு சொல்லி இன்னைக்கு யாருக்கு? நான் போய் தண்ணி குடிச்சிட்டு வரவா? த்ரோட்டு இதாயிடுச்சு. எங்க டம்ளர்? ஒரு டம்ளர் கூட காணும். குடு.
ஐயோ, அது என் சைடு திரும்பிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன்.
இல்லை, நான் இந்த சைடு திருப்பி வச்சிருக்கேன். என்ன சொன்ன? இதில் என்ன வச்சிருக்க? என்ன சொன்ன பவி? சத்தம் பயங்கரமா கேட்கும்னு நினைக்கிறேன். என்னாச்சு பைக்கில் இருந்து? ஐயோ, யாரு பறந்து வந்து கீழே விழுந்தாரா? சரி, போய் தூக்குறது இல்லையா? அடிக்கடி எனக்கு தொண்டை வந்து கத்திக்குது. நான் பேசாம மொபைலை ஸ்டாண்டில் வைக்கிறேன். என்ன ஆச்சு? ரோட்லையா பறந்து வந்து விழுந்து அடிபட்டு இருக்காதா? பாவமே. ஸ்டாண்டில் வச்சிடுறேன். ஏன்னா என்னால் கையிலையும் வச்சிட்ருக்கோம்ல. ஆனால் ஸ்டாண்டில் வச்சேன்னா அதை திருகணுமே ஸ்டாண்டை. பார்க்குறதோட சரி அக்கா, உதவியெல்லாம் பண்ணக்கூடாது அப்படி சொல்லக்கூடாதுல்ல. ஒரு உயிர் இல்லையா? என்ன அளவு இப்படி சொல்கிற? ஒரு வேளை வெளிநாட்டுல எல்லாம் அப்படி தான் பண்ணணுமா? மனுஷனுக்கு மனுஷன் ஒரு இந்த மாதிரி உதவி கூட செய்யறது இல்லையா? ஓ, போலீஸ் வந்து பேசிட்டு இருந்தாங்களா? சரி, அவர் இப்போ அடிபட்டவர் எப்படி இருக்காரு? ஏதோ ஒன்று இது பண்ணவே இல்லை. இந்த ட்ரெஸ்ஸை மடிச்சு வைக்கவே இல்லை. மடிச்சு இந்த பேக்ல வைங்க.
லைவ் போடங்காட்டிலுமே செட் பண்ணணும். லைவ் போடங்காட்டிலுமே செட் பண்ணி வச்சுக்கணும். அடியெல்லாம் படலையா? சரி சரி சரி. என்னாச்சு இந்த பிரதீப்புக்கு? பிரதீப்பையும் காணும். இந்த பக்கியையும் காணும். அனாமிகா வர முடிஞ்சா வா, சண்டை போட்டுலாம் போகாத. எப்போ பார்த்தாலும் தேட வச்சுக்கிட்டே இருக்காத சொல்லிட்டேன். அப்பா ஒரு வழியாக போனை செட் பண்ணியாச்சு. ரொம்ப சத்தம் கேட்டுச்சோ லைவ்ல? 2 நிமிடம் இதோ வரேன். சரி, ஓகே ஓகே. வாங்க, வருக, வணக்கம். இனிய மாலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? சொல்லுங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சனிக்கிழமை எப்படி போச்சு? ஹெட்ஃபோன் போட்டது சவுண்டு கேட்காதா? என்ன ஆச்சரியம். ஹலோ, சனிக்கிழமையில் ஒன்றும் இல்லையா? ஏன் என்னாச்சு? 1000 கமெண்ட் இருக்குன்னு சொல்லி மெசேஜ் போட்டிருக்கீங்க. என்ன, எனக்கெல்லாம் 1000 கமெண்ட்டெல்லாம் வரலை. ஒரே கொடூரமாக இருக்குது சத்தம்னு சொன்னாங்க. என்ன இறைச்சல்? அப்புறமா இங்கே அதே பழைய பஞ்சாங்கம். ஒரு வழியாக லைவை செட் பண்ணிட்டேப்பா ஸ்டாண்டில் வச்சு.